அருள் நெறி என்பதுங்க அருள் வழி, இறைவன் காட்டிய வழியில் வந்து. திருநல்லூருக்கு வான்னு சொன்னாரே, போனா கிடைக்குமா கிடைக்காதா? அங்கே வர சொல்லியிருக்கிறாரே, போனால் கிடைக்குமா? சந்தேகம் இல்லை. என்ன பண்ணாருங்க? புறப்பட்டு அந்த பெருமான் கொடுத்த அருளையே கை கொண்டு புறப்படுவது. நீங்கள் கா செல்லக்கூடிய வழியெல்லாம் அருளை நினைந்து தான் செல்லணும். அருள் இல்லாது நம்ம அறி நம்ம பயணம் இருக்கக்கூடாது. நம்ம எங்கே போனாலும் நமக்கு எது துணை வருகிறதுன்னு கேட்டிங்கன்னா இறைவனுடைய திருவருள் தான் நமக்கு முழுமையாக துணை வருகிறது. அது நமக்கு கூட இருக்குதா இல்லையாங்கிறது எல்லாருனாலையும் உணர முடியாது. நிச்சயமாக சிலரால் உணர்ந்து நிற்க முடியும். தோன்றா துணையாக இறைவன் வருகிறாருங்கிறது ஒவ்வொரு கணத்திலையும் நீங்கள் நம்மோட அவர் எப்படி வருகிறார்னா நம்மை சுமந்து கொண்டு வருகிறார், கை கோத்துக்கிட்டு வர்றார். எத்தனை வகையில் வர்றாருன்னு நினச்சிக்க. சுமந்துக்கிட்டு வருகிறார், கை கோத்து வருகிறார், முன்னாடி வழிகாட்டியாக வருகிறார். அத்தனை வாய்ப்புகளாகவும் இறைவன் இருக்கிறார். அது அந்த அருள் பெற்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா உணர்ந்து நிற்கிறாங்க. சாமி இப்படி உணர் தம்மை வழிகாட்டி செல்கிறார், வா வான்னு போனாரே, கூட வந்த வான்னு சொல்லிட்டு போனாரே, அங்கே இருப்பு கொடுப்பாரா? நிச்சயமாக கொடுப்பார். அப்படிங்கிறது தான் என்ன சொல்கிறாருங்க, அருள் நெறியே வந்தணைந்து. எப்படிப்பட்ட அருள் நெறி? நன்மையை பெருக்குகின்ற அருள் நெறி. அதான் அருள் வழி, திருவருள் வழி நிற்பது. அப்படிப்பட்ட திருவருள் வழியே வந்தணைந்து நல்லூரில், திருநல்லூர், இது எம்பிரான் அமர்நீதி நாயனார் திருத்தொண்டு செய்து மடம் அமைத்து திருத்தொண்டு செய்த திருத்தலம் இந்த திருத்தலம். அவருடைய திருத்தலம் பழையாறை என்று சொல், அவருடைய அவதார திருத்தலம் எதுங்க? பழையாறை என்று சொல்லக்கூடிய திருத்தலம். அவர் என்ன திருத்தொண்டு செய்தார்? அடியார்களுக்கு வருபவர்களுக்கு நிறைவாக உணவு கொடுத்தார். கிளி கோவணம், சா வர்றவங்களுக்கு அடியார்களுக்கு கீழும் கோவணம், கிளி கோவணம் என்று சொல்லக்கூடிய கோவணத்தையும் உணவும் கொடுத்தார். பழையாறையில் வரக்கூடிய அடியார்கள் ரொம்ப கம்மியாக வந்தார்களாம். தொண்டு செய்யணும்னு நினச்சார். இப்படி கம்மியாக வந்தால் எப்படி தொண்டு செய்யறதுன்ட்டு திருநல்லூருக்கு மாற்றமானார். அடியார்களுக்கு தொண்டு செய்வதற்காகவே நம்முடைய தன்னுடைய கோயில் திருத்தலத்தை மாற்றார். தன்னுடைய பிறந்த இடத்துலேருந்து மாறி போகிறார். போய் அங்கே தனியாக மடம் அமைத்து அந்த பணியெல்லாம் பார்த்தோம். அவர் திருநல்லூரில் அடியார் சாமி வந்து கோவண கொடுத்து ஆட்கொண்ட வரலாற்றை நம்ம இதுக்கு முன்னாடி வரலாற்றில் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்படி அமர்நீதியார் திருத்தொண்டு செய்து மடம் அமைத்த மடம் இன்றைக்கு இருக்குது. நம்ம அரண்மனை வாயிலாக, ஐயாவின் வாயிலாக திரு அங்கே திரும்ப அந்த திருமடம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய செய்தி. திருநல்லூரில் இன்னும் பல பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்பர் பெருமான் திருவடி தீக்கை பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். சாமி நான் நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில், இறைவனுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ச்சியாக எழுகிறார். எழுந்தபோது உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று. எதற்காக இங்கே வர சொன்ன உன்னைய? திருவடி தீக்கி அங்கே கேட்டே இல்லையா? கோவாய் முடிகி அடுகிற கூற்றம் குமைப்பதன் பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறித்துவையின் கேட்டே இல்லை. இதோ உன்னுடைய நினைப்பை முடிக்கின்றோம். அன்பர்களே, இந்த திருப்பாடல் நம்மளுடைய அடியார் பெருமக்களுடைய வாழ்த்துல ஒரு முக்கியமான பாடல் இந்த பாடல். யாராவது விழுந்து வணங்குறாங்கன்னா என்ன பாடுறது? வாழ்க வளமுடன், நல்லா இருங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இனி என்னமோ ஆங்கிலத்தில் என்னென்னமோ சொல்கிறோம், அதெல்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் இருந்தாலும் முதல்ல எப்படி வாழ்த்து அமையணும்? மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்க. இந்த பாடல் நன்மை பெருகு அருள் நெறியே. ஏதாவது நம்மகிட்ட செல்வம் இல்லைன்னா வேற வேறவங்ககிட்ட கடன் வாங்கி சொல்லலாம். நீங்கள் சொல்கிற வாழ்த்து நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்? வேற யார்கிட்டயாவது வாங்கி சொல்லலாம். என்ன ஆச்சு? ரொம்ப சிஸ் ரொம்ப எளிமையாக நம்மளுக்கு மனசில் நிற்கிற மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு சொல்ல சொன்னால் போதும் ஆங்கிலத்துலன்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பலரும் அப்படிப்பட்ட வாழ்த்தா வாழ்த்துறோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்ங்கிறத போட பெரிய வாழ்த்து உலகில் எங்கேயுமே கிடையாது. நம்மளுடைய மானக்கஞ்சாரருடைய வரலாற்றில் சொன்னார், மற்றும் உமக்கு சோபனம் ஆகுவது, உனக்கு நன்மை பெருகுவது அப்படின்னு வாழ், சோபனம் ஆகுவது இல்லைங்களா? அப்போ இங்கே என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம். பெருமானுடைய திருவருள் அவருக்கு கொடுத்தது, அந்த திருவடியாகிய பேற்றை கொடுத்தார், அதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். இறைவன் நம்மளுடைய அப்பர் சுவாமிகளுடைய திரு திருமுடி மேலே திருவடியை வைத்து அந்த அருளை செய்கிறார். இந்த இந்த பாடெல்லாம் நம்ம பெரியவங்க கொஞ்சம் நுட்பம் பார்த்துருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, திருநாவுக்கரசு பெருமானை சொல்கின்ற இடத்துல எல்லாம் உயர்ச்சியாகவும் இறைவனை சொல்கின்ற இடத்துல ஒருமையாகவும் சொல்லியிருப்பது சேக்கிழார் பெருமானுடைய நுட்பம் என்று எடுத்து காட்டுவாங்க. என்னன்னா, சேக்கிழார் பெருமான் அடியார்களை ஒருபோதும் மாற்றி சொல்ல மாட்டார் அப்படின்னு ஒரு நுட்பம். இங்கே பார்த்தீங்கன்னா, சூட்டினான் சிவபெருமான். சிவபெருமானை சொல்லும்போது என்ன சொன்னானுங்க? சூட்டினான் சிவபெருமான். அதே சமயம் நாயனாரை சொல்லும்போது மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் அப்படின்னு அவரை சொல்லும்போது உயர்ச்சியாக அப்படின்னு ஒரு நுட்பத்தை பெரியவங்க காட்டியிருக்கிறாங்க. உரையாசிரியர் அப்படி எழுதியிருப்பார். எனவே இந்த இப்படி பெருமான் திருவடியை தன்னுடைய சென்னி மேல் சூட்டுகிறார். அதை நினைந்து அப்பர் பெருமான் திருநல்லூரில் ஒரு திருப்பதிகம் பாடுகிறார்.